அருள்மிகு சொர்ணாம்பிகை சமேத சொர்ணலிங்கேஸ்வர சுவாமியுடைய ஆலயத்தில் வருகின்ற 26ஆம் தேதி மகா சிவராத்திரி நடைபெற இருக்கின்றது. நம்முடைய ஆலயத்தில் இரண்டாம் ஆண்டாக மூன்றாம் ஜாம பூஜை, லிங்கோத்பவ கால பூஜை, அடிமுடி கால அண்ணாமலை லிங்கோத்பவர் சுவாமிக்கு இந்த மகா சிவராத்திரியிலே 4 ஜாம பூஜையும் நம் இறைவனை வேண்டி வழிபட்டு 4 ஜாம பூஜையும் அபிஷேகங்களையும் சிவபெருமானை நாம் வணங்க வேண்டும். தினந்தோறும் நம்மளால் ஆலயத்திற்கு வர முடியாது. தினந்தோறும் ஆலயத்தில் நடைபெறுகின்ற அபிஷேகங்களையும் பூஜைகளும் நம்மளால் கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை. ஆகவே மகா சிவராத்திரி என்று சிவபெருமானை 4 ஜாம பூஜையிலே மகா அபிஷேகத்திலையும் மகாதீபாரையும் கலந்து கொண்டுமேயானால் நம் ஆலயத்திற்கு தினந்தோறும் வர முடியாத இருக்கக்கூடிய புண்ணியமானது அந்த 4 ஜாம பூஜையிலே நாம் கலந்து கொள்ளுமேயானால் எல்லா விதமான சகல செல்வங்களும் நாம் பாபம் செய்கின்ற அனைத்து வர முடியாத இருக்கக்கூடிய காலத்தின் மத்தியில் இருக்கக்கூடிய அனைத்து வேள்வியும் சிவபெருமான் 4 ஜாம பூஜையிலே நமக்கு கண்டிப்பாக பலன்கள் கிடைக்கும். மகா சிவராத்திரிக்கு ஒரு ஸ்லோகமே இருக்கின்றது. இதா ஜன்மானாம் பாபகர்ம நிவர்த்தியர்த்தம் மனுஷரூபேணாம் சர்வகாரிய நிவாரணார்த்த சித்தியர்த்தம் சொல்லுவோம். இந்த மனுஷனாக பிறந்தது நல்காரியங்களை, நற்சொல்களை, நற்பலன்களை, நல்ல காரியங்களை, தர்ம காரியங்களை செய்யப்பட வேண்டும். இதுதான் தர்ம காரியத்தை மனுஷனா பிறந்து, மனிதனா பிறப்பது அரிது அரிது என்று சொல்வார்கள். நாம் மனிதனாக பிறந்து எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து நாம் தேசம் விட்டு தேசத்திலே வந்து நாம் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்றோம். நம்முடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நம்முடைய இடங்களை புலம்பெயர்ந்து நம்முடைய நாட்டையெல்லாம் விட்டு அந்த நாட்டிலே நம்ம வாழ்க்கையை நாம் செய்து கொண்டு வருகின்றோம். அப்பேற்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையிலே கஷ்டம் துன்பம் எல்லாம் கலந்து கொண்டு இருக்கின்றது. எப்பொழுதுமே நாம் ஏதாவது ஒரு மனிதனாக பிறந்திருக்க ஒரு புண்ணிய காலங்களை நாம் செய்ய வேண்டும். ஒருத்தருக்கு தானங்கள் தர்மங்கள் வழங்க வேண்டும். ஏதோ ஒரு குழந்தைகளை படிக்க வைக்க வேண்டும். இல்லை ஒரு ஆலயத்தை நிர்மாணம் செய்ய வேண்டும். ஒரு ஆலயத்திற்கு ஏதாவது முடிந்த உதவிகள் செய்ய வேண்டும். இல்லாத ஏழையுடைய குழந்தைகளுக்கு அன்னதானங்கள், படிப்பு வசதிகள் செய்து தர வேண்டும். எத்தனையோ ஒரு புண்ணியங்கள். ஒருத்தர் ஆத்மாவானது என்ன நினைக்குமோ அந்த புண்ணியமா நல்லா இருக்கும். அதே போன்று இறைவனுடைய கைங்கரியம் நமக்கு எப்போதுமே தேவை.
ஏன்னா நமக்கு எல்லா விதமான நற்பலன்கள், செய்கள், பணம், வசதி, பொருள் எல்லிருக்குமே ஆனாலும் இறைவனுடைய அருள் இருக்குமேயானால் எல்லாம் தற்காப்பாக இருக்கும். இல்லை என்றால் நாம் எப்படி வந்ததோ அப்படியே நம்முடைய அருள் நமக்கு காலங்கள் மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி நம்முடைய சூழ்நிலைகள் சுவாமியினுடைய அருளால் எல்லாமே எப்படி வந்ததோ அப்படியே கரைந்து விடும். அதுதான் யதா புண்ணியார்த்தம் தற்காம பலப்பிரதம் சிவரூபாம். நம் எப்போதுமே இறைவனை நம்பி நாம் செய்கின்ற பூஜையானது, நாம் சேர்க்கின்ற பணமானது, நாம் செய்கின்ற புண்ணியமானது எல்லாம் நம்முடைய கூடயே வரும். வேற எதுவும் நம்ம கூட வராது. நம்ம என்ன செய்யறோமோ அதுதான் நம்முடைய கூட. அப்பா நல்ல ஆத்மா, நல்ல பூஜை பண்ணா நல்லபடியா போய் சேர்ந்தான் அப்படின்றது ஒரு புண்ணியம். நம்முடைய குழந்தைங்க நல்ல அப்பா அம்மா, நல்ல அப்பா அம்மா, குழந்தைங்க நல்லா படிச்சு நல்ல உத்தியோகம் கிடைச்சி நல்ல வேலை கிடைச்சி சௌக்கியமா இருக்காங்க. யதா புண்ணியார்த்தம், புண்ணியத்தை செஞ்சோம்னா பிள்ளைங்களுடைய வாழ்க்கை தரம் நல்லா இருக்கும். நாம் என்ன செய்கின்றோமோ அதுதான் நமக்கு சிவனுடைய அருளாலே நமக்கு பிற்பலன்கள் கிடைக்கப்பெறுகின்றது. ஆகவே இதெல்லாம் சிவராத்திரியினுடைய சிவனுடைய நாமத்தை 4 ஜாமம் சொல்லுவதனாலே நம்முடைய ஆயுள் நீண்டு கொள்ள வேண்டும். நம்முடைய ஆயுள் இருக்கக்கூடிய நோய் நொடி இல்லாமல் இருக்க வேண்டும். எப்ப பார்த்தாலும் மாத்திரை போடுறோம், மாத்திரையை நிறுத்த வேண்டும். மாத்திரை போறதை நிறுத்த வேண்டும் என்றால் என்ன செய்யறது? சிவனுடைய தீர்த்தத்தை சாப்பிட்டு சிவநாமத்தை சொன்னா 99% மாத்திரையை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது நான் சொல்ல உண்மையே. சிவனுடைய நாமத்தை சொல்லுங்கோ, சிவனுடைய தீர்த்தத்தை சாப்பிடுங்கோ. தினந்தோறும் சாப்பிட்டீங்கன்னா 4 மாத்திரை போட்டீங்கன்னா அதில் குறைச்சி 2 மாத்திரைக்கு வருவீங்க. இது உண்மையிலே சிவனுடைய இருக்க சரசு மேலே இருக்கக்கூடிய தீர்த்தமானது நம்ம உள்ளே செல்கின்ற பொழுது உள்ள இருக்கிற கிருமிகள், நாம் செய்கின்ற எந்த வியாதியா இருந்தாலும் இந்த சிவன்கிட்ட ஒரு புண்ணியம். நீங்க மாத்திரையே சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. ஆனா சிவனுடைய நாமத்தை சொல்லி இந்த தீர்த்தங்களை வாங்கி தினம்தோறும் சாப்பிடுங்க. வர முடியலையா சிவராத்திரி அன்னைக்கு 4 யாவனையும் தீர்த்தத்தை சாப்பிட்டு பாருங்க. உங்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்குது நீங்களே ரத்தம் டெஸ்ட் பண்ணி பாருங்க. பிறகு சிவராத்திரி முடிஞ்சு ஒரு வாரம் கழிச்சு நீங்க பாருங்க எப்படி இருக்கு நீங்களே சொல்லுங்க. சிவனுக்கு அப்பேற்பட்ட ஒரு விசேஷம். நாம் செய்கின்ற நாமம் ஜபங்கள் அந்த அபிஷேகத்துல படுகின்ற போது அந்த சிவனிடத்திலேருந்து வரக்கூடிய தீர்த்தமானது ரொம்ப ஒரு வைப்ரேஷன் சக்தியாக மாறுது. இது உண்மையா நிறைய உண்மையான உண்மை. ஆகவேதான் மக்களுடைய நலங்கருதி தினந்தோறும் சிவனுக்கு நம்மளால் பாலாபிஷேகம் செய்ய முடியாது. ஆகவே சிவராத்திரி அன்று எல்லோரும் தாய்மார்கள் ஒரே நிமித்தமாக ஒரே விதமாக, ஏன்னா போன வருஷம் சார் எல்லோருக்கும் பால் குடம் இருக்க சொன்னோம். அவங்க என்ன பண்ணாங்க, சில பேர் சாரி கட்டின்னு வந்தாங்க, சில பேர் பாவாடையும் சரி அவங்களுடைய ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டாங்க. ஏன்னா நமக்கு ஒரு இந்து தர்மங்களிலே நாம் இப்படித்தான் கடைபிடிக்க வேண்டும் என்பது நமக்கு இருக்கின்றது, உங்களுக்கு நன்கு தெரியும். ஆகவே இந்த ஆலயத்தில் ஒரே மாதிரியாக அனைவருக்கும் சாரி உடுத்தி அந்த பால் குடத்தை தலையிலே சுமந்து சிவ பஞ்சாட்சரங்களை சொல்லி வந்து சிவனுக்கு அபிஷேகம் பண்ணி பாருங்க. உங்களுடைய வேண்டுதலும் சரி, நீங்க என்னெல்லாம் நினைச்சீங்களோ அதெல்லாம் சிவன் கண்டிப்பாக தருவார். ஏன்னா போன தடவை 108 பேர் 47 பேருக்கு இந்த காரியங்கள் நடந்திருக்குது. ஆனால் பால் குடம் எடுக்கிறது வந்து பெருமைக்கோ விளம்பரத்துக்கோ இல்லை. நாம் மனதிலே இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நீங்க வேண்டும். ஒவ்வொருவரும் சிரசிலே பால் குடம் வைக்கின்ற போது சிவநாமத்தை தவிர வேற எதுவுமே உச்சரிக்க கூடாது. ஓம் நம சிவாயா என்று சொல்லி நான் இந்த பால் குடம் எடுக்கின்றேன், இந்த ஆண்டு எனக்கு கேட்கக்கூடிய நோய் இருந்தாலும் சரி, நம்ம எதற்காக அந்த பால் குடம் எடுக்கின்றோமோ அந்த பால் குடத்தின் சிவனுக்கு நாம் செய்கின்ற அபிஷேகத்தினுடைய பொருளாக எல்லா விதமான தோஷங்களும் என்னை எதற்காக நான் செய்யணும், அந்த பாபம் எனக்கு நிவர்த்தி தர வேண்டும், எனக்கு அந்த காரியம் சீக்கிரத்தில் செய்து தர வேண்டும் என்று சிவனிடத்திலே நாமங்களை சொல்லி பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கையெல்லாம் சிவபெருமான் கண்டிப்பாக நடத்திடுவார். இந்த சுவாமி ரொம்ப முக்கியமான சுவாமி, கேட்டதெல்லாம் தரக்கூடியது. கண்ணுக்கு முன்னாடி சில காரியங்கள்லாம் நடந்திருக்கு, அதெல்லாம் சொல்ல முடியாது. ஆகவே எல்லோ அடியார்களும் இப்ப 110 பேர் இந்த பால் குடத்திற்கு பதிவு செய்திருக்கிறார்கள். இன்னும் 20 பேர் தேவை, 130 பேர். ஏன்னா சில பேருக்கு வர முடியாத சந்தர்ப்பங்கள் வரும். ஆகவே வந்திருக்கிற அடியார்கள் பால் குடம் எடுத்து சிவநாமத்தை சொல்லி அந்த சிவராத்திரி மூன்றாம் ஜாம பூஜையில பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் நீங்களே சொல்லுங்க, நான் நல்லா இருக்கேன். எதற்காக எடுத்தீர்களோ, எந்த கஷ்டத்திற்காக பால் குடம் எடுக்கிறீர்களோ அதனுடைய கஷ்டங்கள் எல்லாம் உங்களுக்கு சிவபெருமான் நீக்கி உங்களுடைய நீங்க எதிர்பார்த்தது நன்மையாக நடைபெறும். அதான் சிவராத்திரி மகா புண்ணியம் சொல்லுவாங்க. சிவராத்திரி கண்முழிச்சா ரொம்ப புண்ணியம். அதே போல வைகுண்ட ஏகாதசிக்கு அபிஷேகம் கிடையாது, சும்மா சிவ பெரும் மகாவிஷ்ணுவை பார்க்கணும், சொர்க்கவாசல புண்ணி சேரணும்னு சொல்லுவாங்க. ஆனா சிவராத்திரியில மட்டும்தான் சிவனுக்கு 4 ஜாமம் அபிஷேகங்களையும் நாம் கண்முழிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு ஜாமம் முடிய ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் வெயிட் பண்ணி திருப்பி அடுத்த ஜாமம் போய் ஒவ்வொருத்தரும் சிவநாமத்தை சொல்லி இந்த அபிஷேகம் பண்ணும்போது நமக்கு தூக்கமானது வராது, நம்முடைய வைப்ரேஷன் சக்தி அதிகமாகும். ஆகவே வந்திருக்கிற அடியார்கள் சிவராத்திரியிலே பால் குடம் எடுக்கிறவர்கள் இருக்க முடியலேன்னாலும் கவலை இல்லை, இருந்தாலும் சிவநாமத்தை சொல்லி வந்திருக்கிற எல்லா அடியாலும் சிவராத்திரிக்கு சிவனை நினைத்து நாமங்கள் ஜபங்கள் எல்லாம் செய்து மகாபிஷேகத்தில் எல்லா அடியாரும் கலந்து கொண்டு இப்போ எல்லோருக்கும் பதிவு செய்திருக்கிற சில பேர் வந்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் சாரி தர இருக்கின்றோம். சாரி வாங்கி பிளவுஸோடு வந்து அன்றைக்கு இரவு சரியாக 9 மணிக்கு ஆலயத்திற்கு வர வேண்டும். 10 மணிக்கு உங்களுக்கு சங்கல்பமானது நடைபெறும். 10:30க்கு பால் குடம் எடுத்து வந்து சரியாக 11, 10:30 மணிக்கு மேல் பாலாபிஷேகமான துவங்கி 11:15க்குள்ளே பாலாபிஷேகங்கள் அனைத்தும் முடிஞ்சு மகாபிஷேகம் முடிஞ்சு திருப்பி பின்னாடி இருக்கக்கூடிய லிங்கோத்பவமூர்த்தி மகாபிஷேகம் 12 மணி அளவில் மகாதீபாராதனை மூன்றாம் ஜாம பூஜையானது நடைபெறும் என்பதை அறியத்தந்து வந்திருக்கிற அடியார்கள் வர வேண்டும் என்ற எண்ணங்களோடு இருக்கக்கூடிய அடியார் அனைவரும் இந்த பூஜையிலே கலந்து கொண்டு யூடியூப் சேனல் ரொம்ப வாழ்க்கையிலே நம்முடைய ஃப்ரெண்டு அவர் இன்னைக்கு வாங்கோன்னு சொன்னால் அழகாக வந்து நிறையா சிவனுக்காகவும் சிவனுக்கு ரொம்ப தொண்டு செய்கிறார். அவருடைய நீண்ட ஆயுளும் நல்ல செல்வமும் அவருக்கு பகவான் தரணும். ஏன்னா இது செய்வது எதுக்குன்னா நாலு பேருக்கு வர முடியாதவங்க இருப்பாங்க. இந்த கோயிலில் நடக்கிறது எல்லோருக்கும் நாங்கள் டெலிஃபோன் மூலமாக பதிவு செய்து செய்கிறோம். இந்த யூடியூப் சேனல் மூலமாக பார்த்தவர்கள்லாம் வந்து சாரியை வாங்கி பதிவு செய்தவர்கள்லாம் வந்து சாரியை வாங்கி கொண்டு உங்களுக்கு உரிய நேரத்திலே டெய்லர்கள் சீக்கிரத்தை தைத்து கொண்டு உரிய நேரத்திலே அடியார்கள்லாம் வந்து சிவனுடைய நாமத்தை சிவபெருமானுடைய சொர்ணலிங்கேஸ்வரர் என்றென்றும் உங்களுக்கு பக்கத்துணையாக இருப்பார். இந்த மாதிரி நண்பர், சரியான நண்பர் எங்களுக்கு கிடைச்சிருக்கிறார். இவர் தான் எங்களுடைய எல்லாமே மக்களுக்கு எல்லா விதத்தையும் எடுத்துச் செல்லக்கூடியவர். இவர் கிடைச்சது வரப்பிரசாதம். ஆகவே இவருக்கும் நாங்கள் ஆலயத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். வந்திருக்கிற அடியார்கள் அனைவருக்கும் எல்லா நலமும் வளமும் கிடைக்க சிவபெருமானை பிரார்த்தித்து பூஜையை நிறைவு செய்கிறோம். நம பார்வதீபதயே.
கொடுக்கலாம்.